இல்ல எல்லாருமே உட்காருங்க, செல்வ பெருந்தகை உட்பட எல்லாருமே உட்காருங்க சொல்றேன். எல்லாருமே உட்காருங்க, எல்லாருமே உட்காருங்க. நான் சொல்றேன், முதல்வர் சொன்னதுல நான் எல்லாருக்குமே இந்த அவைக்கு சொல்றேன், முதல்வர் கொண்டு வந்த தீர்மானத்துல அவங்க யாரையும் மனம் புண்படும்படியாட்டு எதுவும் பேசல. இந்த திட்டம் நம்முடைய அண்ணன் ஓபிஎஸ் சொன்னாங்க, அந்த தோண்ட தோண்ட அதுல வந்து மணல் விழுவதனால அம்மா வேண்டான்னு சொன்னாங்க அப்படின்னாங்க. ஆனா இல்ல ம்
பார்த்து ஆராய்ந்து அதை தடுத்து நிறுத்துகின்ற வழிகளை கண்டுபிடித்து விட்டு இந்த திட்டத்தை நிறைவேற்றுங்களை தான் சொன்னார்கள்.
சரி, நன்றி.
இப்ப இன்னொரு இன்னொரு கருத்து இன்னொரு கருத்தை நான் சொல்லிடுறேன்.
இல்ல நான் என்னொன்னு
சமீபத்தில் பெருமணல்
மாண்புமிகு முதல்வர், மாண்புமிகு
நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றத்துல போய் ஸ்டே வாங்கினாங்க. நீதிமன்றத்துக்கு போனாங்க.
அதாவது நீ இல்ல நான் அதுதான்
பார்த்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுங்களை தான் சொன்னாரே ஒழிய இன்னொரு கருத்தையும் சொல்லிடுறேன்.
இல்ல
சமீபத்தில் வந்து புயல் வந்தது. அந்த கன்னியாகுமரியில் ராமேஸ்வரம் கன்னியாகுமரியில் வரை அந்த பகுதியை போகும்போது அந்த புயலினால் அந்த அலைகள் வீசி அந்த மணல் பகுதியோட இல்ல, களிமண்கள், அந்த பகுதியில் இருந்த களிமண்கள் நாங்கள் போய் பார்க்கின்ற பொழுது இடுப்பளவிற்கு களிமண் வந்து குடியிருப்பு பகுதியில் வந்து நிறைந்திருந்தது நிறைந்திருந்தது.
இல்ல வல்லுநர்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணி செய்ய சொல்லிய நன்றி.
ஆக அந்த பக்கம் இருக்கின்ற சில்டெல்லாம் கூட அந்த அலைகள் அடித்து வந்து கொண்டு வர மூடப்படுகின்ற நம்முடைய தரப்பகுதியே மூடப்படுகிற சூழல் ஏற்பட்டது தற்போது நடந்த புயல் மழையினால்.
சரி,
அதை நேராக நாங்கள் கண்டு கொண்டு வந்திருந்தோம். இவைகளெல்லாம் நிவர்த்தி செய்து அந்த திட்டத்தை நிறைவேற்றுங்கள் என்றுதான் சொன்னார்கள் ஒழிய திட்டமே வேண்டாம் போல.
இல்ல நான் நான் ஒரு பதிவு மட்டும் பண்ணேன். முதல்வர் சொன்னது வந்து நீங்க சொன்ன காரணத்துக்காக அது நிறுத்தப்படல, நீதிமன்றம் நிறுத்திட்டு வழக்கு இன்னார் போட்டாங்க நீ மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. நீங்களும் சொல்லி உடனே முடிங்க.
அதனால இதுல எல்லாரும் ஆதரிச்சு பேசியிருக்காங்க. அதற்கு மேல நாங்க போக விரும்பல. மாண்பு முதலமைச்சரும் கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஆனா இது இந்து முன்னணியும் ஆதரிச்சிருக்காங்க. இந்த அவையில ஆதரிச்சிருக்காங்க. யாருக்கு ஒரு நீதிமன்றத்துக்கு போனாங்களோ மாண்புமிகு உறுப்பினர் அதை புரிஞ்சுக்கணும். அவர் பேசியிருக்கார், இந்து முன்னணி உறுப்பினர், அந்த அமைப்பை சார்ந்தவன், இதை ஆதரிக்கிறோம், Congress கொண்டாம இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரலாற்று பதிவெல்லாம் செஞ்சுக்கணும். ராமாயணத்தை பத்தி சொன்னார், ராமாயணத்தை பத்தியும் இங்க பேசியிருக்காங்க. ராமாயணத்தை பத்தி விரிவா பேசியிருக்காங்க.
இல்ல எல்லாத்தையும் அங்கெல்லாம் வேண்டாம், இந்த திட்டம் தமிழ்நாட்டுக்கு வேணும்.
இல்ல இல்ல சொல்றேன், இல்ல சாமி, இரு இரு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகை மாலி மாண்புமிகு உறுப்பினர் பேசுனதுக்கு பதில் சொன்னாரு. சுண்டல் கொடுப்பது போல் முடிந்து விடக்கூடாதுன்னு ஒரு பதிவு இருக்கு. ராமாயணம் மாலை படிப்பார்கள், பார்ப்பார்கள். சுண்டல் கொடுப்பது போல் இந்த திட்டம் முடிந்து விடக்கூடாது, இதை நிறைவேற்ற வேணும்னு பதிவில் இருக்கின்றதை நாங்க பதிவு பண்றேன்.
சரி, அதனால
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த திட்டம் வரலாற்று சிறப்பு மிக்க திட்டம். இந்த திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் முன்மொழிந்திருக்கிறார். நாங்கள் அதை வழிமொழிந்து ஆதரிக்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல நிதி பற்றாக்குறை ஏற்பட்டு ஒன்றிய அரசு சுணக்கம் காட்டும் பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், இதில் தலைவர் துறைமுகம் தூத்துக்குடி துறைமுக தலைவர் சுந்தரம், கோவில் பிள்ளை, ஜேம்ஸ் ஐசக் போன்றவருடைய தலைமையில் ஒரு கமிட்டி அமைத்து நூத்தி பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அப்பொழுதே இதை துரிதப்படுத்த முத்தமிழறிஞர் கலைஞர் மறந்துவிடக் கூடாது. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சர் ஏ ரா சர் என்று சொல்வார்கள், ஒரு பட்டம் கொடுப்பார்கள். சர் சர்தார் வல்லபாய் பட்டேல் என்று சர் ராமசாமி முதலியார், ராமசாமி முதலியாருக்கு சர் என்ற ஒரு பட்டம் அப்பொழுது அளிக்கப்பட்டிருக்கு பிரிட்டிஷ்காரர்களால். அவருடைய தலைமையில சேது சமுத்திர திட்டம் குழு அமைத்து அன்றைக்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் திட்டத்திற்கான மதிப்பீடை ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒதுக்கி சமர்ப்பித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு இந்திரா காந்தி நியமித்த லட்சுமி நாராயணன் குழு இருநூத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் தயாரிக்கப்பட்டு இருக்கிறது. ஆகவே Congress பேரியக்கம் திராவிட முன்னேற்ற கழகமும் ஆட்சியில் இருக்கும் போது இந்த பொன்னான திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். இதுல சுப்பிரமணிய சுவாமி பேசிய பேச்சுக்கள் எல்லாமே இருக்கு. இங்கிருந்து தமிழர்களுடைய படகுகளை இலங்கை பிடித்தால் அதுக்கு கொடுக்க கூடாது என்று tamilnadu ல இருந்து ஒருத்தர் பேசினாரு, நீதிமன்றத்துக்கு பேசினாரு. இப்ப மாண்புமிகு அமைச்சர் ஜிதேந்திர சிங் ஒன்றியத்தின் அமைச்சர் பேசியிருக்காரு. அப்படிலாம் ஒரு ஆதாரமும் இல்லைன்னுட்டு எல்லாமே முன்னுக்கு புறன்பா இப்போ ஒரு விடிவு வந்திருக்கு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எதை எடுத்தாலும் இந்தியாவிற்கு வழிகாட்டுகின்ற ஒரு அற்புதமான திட்டங்களை கொடுக்கின்ற முதல்வர் தலைமையில இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இந்த திட்டம் நிகழப்படும். இவர்கள் செய்யவில்லை என்றால் புதிய அரசு அமைந்து செய்வார்கள் என்று இந்த தீர்மானத்தை ஆதரித்து விடைபெறுகிறேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் பொல்லா ஜெயராமன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சார்பாக எங்களுடைய கருத்தை இங்கே நாங்கள் பதிய வைக்க விரும்புகிறோம். பொதுவாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் ஏற்றுக்கொள்கிறவர்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அல்லது எங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறோம் என்று சொல்லியிருந்தால் இந்த அளவு இவ்வளவு நேரம் இங்கே ஒரு பெரிய விவாதமே ஓடி இருக்காது. சில பேர்கள் யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக உலகத்தில் நூறு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் பின்பற்றுகிற இந்து மதத்தை கொச்சைப்படுத்துகிற வகையிலே ராமர் என்கின்ற கதாபாத்திரம் சொல்லிடுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன் பேரவைத் தலைவர்.
இல்ல அப்படி அப்படி யாரும் கொச்சைப்படுத்தி பேசல. இல்ல நீங்க அது அது அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன், பேசுங்க.
இல்ல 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 நான் உங்களை பத்தி பேசல.
நீங்க உட்காருங்க. நீங்க செல்வ பெருந்தகை உட்காருங்க. செல்வ பெருந்தகை உட்காருங்க. நம்ம நான் அதை நீக்கியாச்சு, உட்காருங்க. சொல்லுங்க. நீங்க நீங்க தான் கோரிக்கை வச்சீங்க. சேதுசமுத்திரத்தை பற்றி மட்டும் பேசுங்க, வேற கதையை தொடாங்க.
இல்ல இல்ல ராமர் என்கிற ஒரு கதாபாத்திரம் கற்பனையானது என்று இந்த அவையிலே பதிவாயிருப்பது எங்கள் மனதை புண்படுத்துவதாக உள்ளது.
நீங்க இல்ல நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க தம்பி.
அதை அவை குறிப்பிலிருந்து இவர் கதா சொல்றமா, இந்த நிலைய வித்வான உட்கார சொல்லுங்க, நிலைய வித்வான உட்கார சொல்லுங்க.
நான் நான் நேரம் நீ உட்காருங்க, உட்காருங்க சொன்னேன், உட்காருங்க சொல்றேன், உட்காருங்க சொல்றேன்.
ராமர் என்கிற கதாபாத்திரம் கற்பனை இல்ல இல்ல எனக்கு மட்டும் அது இல்ல, எல்லா கட்சிகளுக்கும் அதே விதி பொருந்த வேண்டும்.
இல்ல நீங்க சப்ஜெக்டுக்கு வாங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவரை நான் கேட்டுக்கொள்வது, நூறு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் பின்பற்றுகிற ஒரு மதத்தினுடைய நாயகன் ராமர். நாங்கள் ஒரு நாளை ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை ராமா ராமா என்று உச்சரிக்கிறோம்.
நீங்க எல்லாரும் அமைதியா உட்காருங்க இல்ல அமை கிரி உட்காருங்க, கிருஷ்ணசாமி உட்காருங்க.
அப்படிப்பட்ட ராமர் என்கிற ஒரு கதாபாத்திரம் என்ன சினிமாவா கதாபாத்திரம் இருக்கு?
நீங்க
ராமர் என்பவர் கற்பனையான,
இல்ல எல்லாருமே உட்காருங்க. என்ன ராமகிருஷ்ணன் உட்காருங்க.
அவர் ஒரு அவதார புருஷர். ராமர் என்பவர் ஒரு அவதார புருஷர்.
நீங்க வேண்டாம் அந்த சேது சமுத்திர திட்டத்தை ராமர் திட்டம் வச்சு நீங்க பேச
வர வர வர்றங்க பேரவைத் தலைவர், அந்த வார்த்தையை ராமர் என்பது ஒரு கற்பனை பாத்திரம் என்பதை நீங்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று நான் முதலாவதாக கேட்டுக்கொள்கிறேன்.
ராமர் பாவம் அடுத்த பேசுங்க.
நீக்கிறீங்களா?
நீங்க பேசுறது இருக்கு, அவங்க பேசுறது இருக்கு, பேசுங்க.
இல்ல நீங்க நீக்கிறீங்களா?
நம்ம நீங்க பேசுறது பதிவுல இருக்கு, நீங்க பேசுறது இப்ப பேசுறது பதிவுல இருக்கு, அவங்க பேசுறது இருக்கு.
மாண்புமிகு இது
நீங்க என்ன முடிங்க, சப்ஜெக்ட முடிங்க.
ஸ்ரீராமர் என்பவர் ஒரு அவதார புருஷர், ஏத்துக்கிறீங்களா?
இல்லங்க திரும்பவும் அதுக்கு போறீங்க, அதுதான் முடிஞ்சாச்சுங்க. நீங்க பேசுறதும் அவை குறிப்பில் வச்சுட்டு அது வச்சுட்டு இது வாங்க. இந்த
இரண்டாயிரத்தி மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே,
இந்த துறைமுகம் வேணுமா வேண்டாமான்னு பேசுங்க.
சேது சமுத்திர திட்டம் இரண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிலே ஏற்கனவே தொடங்கப்பட்டு எவ்வளவு கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டு மணல் அள்ளப்பட்டிருக்கிறது என்பது கடலுக்கு அடியிலே நடக்கிற ஒரு விஷயம். அதை யாரும் கண்ணால் பார்க்க முடியாத ஒரு விவரம். அதை பற்றி ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதை நான் பணிவோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எவ்வளவு தூர்வாரப்பட்டிருக்கிறது, எவ்வளவு கோடி ரூபாய் அதற்காக நிதி செலவழிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அந்த பகுதியில
அமைதியா இருங்க.
ஏன் இப்படி பின்பாட்டு பாடுறாங்கன்னு எனக்கு புரியல. நான் எதோ எதிர்க்கிறேன்னா,
இல்ல நீங்க சொன்ன வார்த்தையை நீக்கிறேன், பின்பாட்டை நீக்கிறேன்.
சரி, சேது சமுத்திர திட்டத்தால் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக மீனவ மக்களும் மீனவர் சங்க பிரதிநிதிகளும் தொடர்ந்து கருத்து கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இதை குறித்த
இல்ல நீங்க மீனவர்கள் பிரச்சனை இருக்குன்னியோ அல்லது மணல் அள்ளும் போது பிரச்சனை இருக்குன்னியோ அந்த திட்டம் நிறைவேற்ற அந்த தடுத்து நிறுத்தப்படல.
ஐயா
இல்ல இல்ல சாராம்சம். அப்ப அவங்க பேசினா நீங்க பேசினா சாராம்சம், இன்னொரு ஆள் பேசினா அது சாராம்சம் இல்ல. இதை மட்டும் சப்ஜெக்ட் பேசுங்க. நீங்க சப்ஜெக்ட் வாங்க, சப்ஜெக்ட் வாங்க.
பேசின ஐயா, மீனவ சங்க பிரதிநிதிகளையும் மீனவர்களையும் அறுத்து அழைத்து இந்த திட்டத்தால் ஏதாவது சாதக பாதகங்கள் இருக்கிறதா என்பதனை கருத்து கேட்க வேண்டும் சொல்றேன்.
இல்ல
அதுக்கு நீங்களே விளக்க சொல்றீங்களா ஐயா? கருத்து கேட்க வேண்டும் தப்பா சொல்லுங்க ஐயா.
பேசுங்க
சேது சமுத்திர திட்ட வழக்கு
மாண்புமிகு முதல்வர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டவுடன் அது அடிக்கல் நாட்டப்படுவதற்கு முன்னால் எல்லா வகைகளிலும் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது.
அதுக்கு விவரம் இல்லை, ஆனா நல்லா தெரியும் எனக்கு. எல்லா அடிப்படையிலும் மீனவர் சமுதாயம், அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய வியாபார ஸ்தலங்கள், எல்லா தளத்திலையும் நம்ம வந்து இது ஆய்வு நடத்தி தான் அவங்களுடைய கருத்துக்களை கேட்டதற்கு பிறகுதான் அடிக்கல் நாட்டு விழாவை நடந்திருக்கிறது என்பதை நான் மாண்புமிகு உறுப்பினருக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
அடுத்து சொல்லி ஆதரிச்சு அமருங்க எல்லாரும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இருந்தாலும் அந்த மீனவ மக்களுடைய அச்சத்தை போக்கத்தக்க வகை தக்க வகையிலே அவர்களுடைய கருத்தை இப்போது இருக்கிற சூழ்நிலையை கேட்டு தெரிய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல திட்டம் வரும்போது அதை செயல்படுத்துவோம். திட்டம் வரும்போது
மேலும் சேது சமுத்திர திட்டத்திற்கான வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே நிலுவையிலே உள்ளது. அதனுடைய சூழ்நிலைகளையும் அனுசரித்து இந்த திட்டத்தை சாதக பாதகங்களை எல்லாம் ஆராய்ச்சி செய்து மக்களுக்கு அதிக அளவிலே பயன் கிடைக்கக்கூடிய திட்டமாக இருந்தால் இதை நிறைவேற்றலாம் என்பதை தெரிவித்து இதற்கான சூழ்நிலை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று கேட்டு அந்த அளவில்
நீங்க மக்களுக்கான திட்டம்னா ஆதரிக்கிறேன்னு சொல்லி பொருள் படும்படியா சொல்லியிருக்கேன். நன்றி.
எந்த திட்டத்தையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் ஆதரிக்கும், செயல்படுத்தும். அதுதான் எங்கள் அண்ணன் எடப்பாடியாருடைய கொள்கை திட்டம் என்பதை சொல்லி அமர்கிறேன்.
அது மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மாமன்றம் பல்வேறு சிறப்பு வாய்ந்த தீர்மானங்களை கடந்த காலங்களிலே நிறைவேற்றியிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்மொழிந்திருக்கின்ற சேது சமுத்திர திட்டம் குறித்த இந்த சிறப்பு மிகுந்த தீர்மானம் அந்த மணி மகுடத்திலே ஒரு வைரக்கல்லாக விளங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அத்தகைய ஒரு அற்புதமான தீர்மானத்தை இந்த மாமன்றத்திலே முன்மொழிந்திருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதற்கண் வணங்கி தெரிவிக்க விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தே திரைகடல் ஓடியவர்கள் நம்முடைய தமிழர்கள். சங்க காலத்திலே இருந்து அது கொற்கையாக இருந்தாலும், பூம்புகாராக இருந்தாலும், முசிறியாக இருந்தாலும் துறைமுகங்களை நிறுவி துறைமுக பட்டணங்கள் செழிப்புற இருந்தது நம்முடைய tamilnadu. நடியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருகன்.
கொஞ்சம் பதிலுரைக்கு செவி கொடுப்போமே. பிரின்ஸ் பதில் என்ன சொல்லாங்கன்னு பாருங்க.
புறநானூற்றிலே கரிகால் பெருவளத்தானை பாடுகிற போது அவனுடைய முன்னோர்களே வங்கக்கடல் முழுவதும் வளர்ந்திருக்கக்கூடிய அந்த கடல் வாணிப தொழிலில் சிறந்திருந்தார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். போர் வெற்றிகளை தாண்டி நான் சொல்ல வேண்டும் என்றால், திசையாயிரத்தி ஐநூற்றுவர்கள் என்று சொல்லக்கூடிய வணிக குழுக்கள் தான் கடல் தாண்டியும் நம்முடைய வாணிபத்தை நிறுத்தி தொடர்ச்சியாக அங்கு வைத்தார்கள். கப்பல் என்று எடுத்துக்கொண்டீர்களால் தமிழ் மொழியிலே இருபது சொற்களுக்கு மேலே இருக்கிறது. நாவா என்றோ, களம் என்றோ, பகுரி என்றோ, முடுகு என்றோ, வள்ளம் என்றோ இருபது சொற்களுக்கு மேலே கப்பலுக்கு மட்டும் சொல்லக்கூடிய அந்த பெருமை ஒரு மொழிக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த மொழி தமிழ் மொழி, அந்த வாணிபம் தமிழ் வாணிபம். அந்த வாணிபத்தினுடைய சிறப்புகள் வந்து நம்முடைய வாணிபத்திலே இங்கே இருந்து சென்றக்கூடிய கொற்கை முத்துகள் தான் ரோமாபுரியினுடைய பொருளாதாரத்தை ஒரு காலத்தில் அசைத்து பார்த்தது என்று சொல்கிறார் என்று சொன்னால் நம்முடைய கடல் வாணிபம் சிறந்து வந்திருக்கக்கூடிய காலம் நமக்கு இரண்டாயிரம் வருஷம் உண்டு. ஆனால் நவீன காலத்தில் அதே வழியிலே நாம் வருகிற போது அந்த கடல் வாணிபம் நமக்கு செழிக்க வேண்டும், நமக்கு வரக்கூடிய பொருளாதாரம் உயர வேண்டும் என்று சொன்னால் இந்திய திருநாட்டில் குறிப்பாக தமிழ்நாட்டிலே பொருளாதாரத்திற்கு மிக முக்கியமான ஒரு திட்டமாக அமைந்த திட்டம்தான் இந்த சேது சமுத்திர திட்டம். பேரறிஞர் அண்ணாவினுடைய முன்னெடுப்பில் மாண்புமிகு நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய கனவிலே உதித்திருக்கக்கூடிய அந்த திட்டம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர்கள் இருவரும் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றக்கூடிய அந்த திட்டத்தை தான் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் உயிர் தந்து இன்றைக்கு உங்களிடத்திலே இந்த தீர்மானத்தை ஒப்படைத்திருக்கிறார்கள். முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலே நான் அதை வரவேற்கிற போது இங்கே பேசியிருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும் இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நன்மைகளை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக விளக்கமாக அதை எடுத்துச் சொன்னார்கள். நான் அதற்குள்ளாக போகவில்லை. குறிப்பிட்டு ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால் டிரான்ஸ்ஷிப்மெண்ட். இன்றைக்கு நம்முடைய தூத்துக்குடி துறைமுகம் இருக்கிறது, பக்கத்தில் கொழும்பு துறைமுகம் இருக்கிறது. அனைத்து சரக்கு போக்குவரத்தும் எங்கே இருந்து நடந்து கொண்டிருக்கிறது சொன்னால் அருகே இருக்கக்கூடிய கொழும்பு துறைமுகத்தில் நடக்கிறது, தூத்துக்குடி துறைமுகத்திலே நடக்கவில்லை. காரணம், நமக்கு டிரான்ஸ்ஷிப்மெண்ட் கிடையாது. இன்றைக்கு பல்வேறு தொழில்கள் இங்கே நோக்கி வருகிறது. நான் தொழில்துறை அமைச்சராக இருக்கிறேன். ஒவ்வொரு தொழில் முதலீடும் வருகிற போது, தூத்துக்குடிக்கு வருகிற போது இங்கே இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களாக இருந்தாலும் புதிய தொழில் முதலீடு வருகிறார்கள் முதல்ல நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, தூத்துக்குடி துறைமுகம் எப்போது ஒரு டிரான்ஸ்ஷிப்மெண்ட் துறைமுகமாக வர வேண்டும் என்று. நான் இந்த அவைக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட போது தூத்துக்குடி துறைமுகம் என்பது ஒரு ஆழ்கடல் துறைமுகமாக இல்லாமல் அது வெறும் ஒரு மீன்பிடி துறைமுகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தபோது அன்றைய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராவ் அவர்களை பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெரியவர் பக்தவச்சலம் அவர்களோடு பெரியவர் ஆர் வி அவர்களோடு இணைந்து சென்று தூத்துக்குடி துறைமுகம் அது ஆழ்கடல் துறைமுகமாக வரும். ஒருவேளை தூத்துக்குடி துறைமுகம் என்பது நஷ்டத்தில் இயங்கும் என்றால் அந்த நஷ்டத்தையும் மாநில அரசு ஏற்கும் என்று சொல்லி அன்றைக்கு தூத்துக்குடி துறைமுகத்தை கொண்டு வந்தார். அந்த வழியில் தான் நம்முடைய துறைமுகங்கள் செழிக்க வேண்டும், நம்முடைய கடல் வாணிபம் பெருக வேண்டும், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய புதிய தொழில் முதலீடுகள் வர வேண்டும் என்கின்ற அந்த ஒரு மகத்தான எண்ணத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். பேசியிருக்கக்கூடிய பலரும் அதை வரவேற்று மகிழ்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதை வரவேற்று அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு பேசுகிற போது ஒன்றை சொன்னார்கள். மத்திய அமைச்சர் அவர்கள் நாடாளுமன்றத்தை என்ன சொன்னார்கள் என்பதை எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார்கள். நான் ஒரு விளக்கத்திற்காக மட்டும் இந்த அவையில் அதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நீங்கள் பேசுகிற போது there is no conclusive proof என்று சொல்லிவிட்டு satellite images have only captured islands and limestone sholas, which of course cannot be accurately said to be the remnants or parts of a bridge என்று அவரே அதிலே ஒரு குறிப்பாக பாராளுமன்றத்தின் நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவையில் அவரே நேரடியாக அதை சொல்லி அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. இது ஒரு நல்ல சூழ்நிலைக்கு வித்திடுகிறது. ஒரு மிகப்பெரிய திட்டம் இன்றைக்கு முடங்கி போயிருக்கக்கூடிய அந்த திட்டம் மீண்டும் உயிர் வருவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகி இருக்கிற போது இந்த மாமன்றத்தினுடைய உறுப்பினர் அனைவரும் நம்முடைய மாம நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய எண்ணத்தோடு கருத்தோடு நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள் என்பதை நான் உணர்கிறேன். எனவே அந்த வகையில் நான் முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்து இந்த இந்த தீர்மானத்தை முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நானும் வரவேற்று, மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் The Chief Minister has again set the ball in motion. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பந்தை இப்போது மீண்டும் ஆடுகளத்திற்குள்ளே உதைத்திருக்கிறார்கள். நான் உறுதியாக சொல்வேன், வெற்றி கோப்பை முதலமைச்சருக்கு நிச்சயமாக காத்திருக்கிறது. நன்றி.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவிற்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது. ஆளுநர் பேருரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம். விவாதத்தை தொடங்கி வைப்பவர் மாண்புமிகு உறுப்பினர் திரு க சுந்தர் அவர்கள்.
சேது சமுத்திரம் திட்டம் விரைவில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்கான தீர்மானத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் கொண்டு வந்தார். அது மீதான பல்வேறு சட்டமன்ற கட்சி தலைவர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தினார்கள். அதனை நேரலையில் பார்த்தோம்.